அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது 18 சித்தர்களுடைய கோவில்கள். இந்த உலகத்துல நம்ம யாருமே கடவுளை நேரடியா பார்க்க முடியாது. அதனாலதான் நம்மளோட கோரிக்கைகளை கடவுளை அடையறதுக்கு ஒரு கருவியா இருக்கிறவங்க தான் சித்தர்கள். ஒன்னு சொல்ல போனோம்னா நம்ம கடவுளிட கேட்பதையே சித்தர்களே நமக்கு முன் வந்து நமக்கு அளிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு இருந்தா நிச்சயமா நமக்கு சித்தரோட அருள் முழுமையா கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம சித்தர்களோட கோவில்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். அகஸ்தியரோட கோவில் திருவனந்தபுரத்துல இருக்கு. கொங்கணவர் திருப்பதி, சுந்தரனார் மதுரை, கருவூரார் கருவூர், திருமூலர் சிதம்பரம், தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோவில், கோரக்கர் பொய்யூர், குதும்பை Sithar மாயாவரம், இடைக்காடர் திருவண்ணாமலை, ராமதேவர் அழகர்மலை, கமலமுனி திருவாரூர், சட்டமுனி திருவரங்கம், வான்மீகர் எட்டிக்குடி, நந்தி தேவர் காசி, பாம்பாட்டி Sithar சங்கரன் கோவில், போகர் பழனி, மச்சமுனி திருப்பரங்குன்றம், பதஞ்சலி ராமேஸ்வரம். இவைகளை போலவே தமிழகத்துல மிக பிரபலமா உள்ள கோவில்களை சித்தர்களோட ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போய் அவங்கள வழிபட ஆரம்பிச்சோம்னா நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்க ஆரம்பிச்சு தீய சக்திகள் நம்மளை நெருங்கா வண்ணம் நம்மளோட மனம் அமைதி பெற்று குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகி வாழ்க்கையில வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.